சரி, அடுத்த பதிவு.
சந்தமார் முலையாடன கூறனார் எந்த வெண்பொடி ஆடியமையனார் கந்தமார் பொழு சூழ்தரு காழியுள் கந்தமார் பொழு சூழ் தரு காழியுள் எந்த யாரடியன் மனத்து உள்ளவே எந்த யாரடிய என் மனத்து உள்ளவே. கானல் வந்து உலவும் கடற்காழியுள் ஏனமில் மில்லியினையடியேத்திடும் ஏனமில்லே இணையடியேத்திடும் ஞான சம்பந்தன் சொல்லிய நற்றமே மானமாப்ப மகிழ்ந்துரை செய்யவே.
சந்தமார் முலையாள், சந்தம் சந்தனம் சாந்து. தன கூறனார், தன்னை தன்னிடத்திலே ஒரு கூற்றிலே உடையவர். தன கூறனார், தன தன்னுடைய என்ற அர்த்தம். வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யனார், வெந்த வெண்பொடி ஆடிய மெய் தான் திருநீற்று அபிஷேகம். வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யனார் கந்தமார் பொழில் சூழ்தரு காழியுள் எந்தையார் அடி என் மனத்து உள்ளவே. எந்தையாருடைய திருவடி என்னுடைய மனத்திலே உள்ளன. எந்தையாரடி என் மனத்து உள்ளவே. மானிடம் உடையார், மான் இடம் உடையார் என்ற அர்த்தம். மான் இடம் உடையார் வளர் செஞ்சடை தேன் இடங், மூணாம் திருமுறைங்க.
321.
அதுல தல அகராதி பண்ணகராதி எல்லாம் போட்டிருக்கிறார். செய்யுள் அகராதி அதுல இல்லை. செய்யுள் அகராதி கடைசியில கொண்டு போட்டிருக்கிறார். மான் இடம் உடையார் வளர் செஞ்சடை தேன் இடங்கொழும் கொன்றையன் தாரினார். தேன் என்பது வண்டு. வளர் செஞ்சடை தேன் இடங்கொழும் கொன்றையன் தாரினார் கானிடங்கொழும் தன்வயல் காழியார். இங்கே கான் என்பது வாசனை தான், முன்னே ரெண்டு இடத்துல வந்திருக்கு. ஊனிடங்கொண்டன் உச்சியில் நிற்பரே. மேலே திருவடி உள்ளத்துள்ளே இருக்கும் என்று சொன்னார். உள்ளத்துள்ளே மட்டும்தான் இருக்குமா, உடம்புல இருக்காதா அப்படின்னா உடம்பிலும் இருக்கும். ஊன் இடங்கொண்டு என் உச்சியில் நிற்பர், தலையிலும் இடம் கொண்டிருப்பார்.
வீரசைவர்கள் தான் உடலிடம் கொண்டாய் உடலிடம் கொண்டாய் அப்படின்னு பாடுவாங்க. உடலிடம் கொண்டாய்ன்னு மாணிக்கவாசகர் பாடிருக்கிறனால மாணிக்கவாசகர் வீரசைவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இருப்பான். உள்ளம் என்பது இங்க ஆன்மாவை குறித்தது. ஆன்மா உணர்வுக்கு உள்ளுணர்வாய் உடன் இருக்கிறான். அந்த ஆன்மாவுக்கு இடமாக இருக்கிற இந்த உடம்பிலேயும் அவன் கூடவே இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். ஊனிடங்கொண்டு என் உச்சியில் நிற்பரே மைகொள் கண்டத்தர் வான்மதி சென்னியர் பைகொள் வாளர வாட்டும் படிரனார். படிரன் வஞ்சனை உடையவன். சிவபெருமானிடத்துல வஞ்சனை என்ன? அவன் சிவபெருமானாய் இருந்தும் தன்னை ஒரு பிச்சை வேடம் உடையவன் போல போய் மற்றவரிடத்துல பிச்சை கேட்டான் அல்லவா, அது படி. அதனால பைகொள் வாளர வாட்டும் படிரனார் கைகொள் மான்மரியார். மரி என்பதுக்கு கன்றுன்னு முன்னே பொருள் சொல்லியிருக்கிறேன். கடற்காழியுள்ள ஐயன் அந்தணர் போற்ற இருக்குமே. புற்றில் நாகமும் பூளையும் வன்னியும் கற்றைவார் சடை வைத்தவர். பூளைப்பூ வன்னி இவற்றையெல்லாம் சடையில அணிந்து கொண்டவர். கற்றைவார் சடை வைத்தவர் காழியுள் பொற்றொடியோடு இருந்தவர் பொற்கழல் உற்ற போது உடன் ஏத்தி உணருமே. பொற்கழல் ஏத்தி உணரும். உணரும் என்பது உணருங்கள் அர்த்தம். முன்னிலை பன்மை ஏவல். உணர்மின் அப்படின்னு சொன்னா எதுவோ அது போல உணரும் அப்படிங்கிறது. எப்ப உணர்றது அப்படின்னு கேட்டா உற்றபோது. உற்றபோது எப்பப்ப முடியுமோ அப்பப்போ. எப்படி ஏத்தி உணரும்? உடன் ஏத்தி. உடன் ஏத்தினா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அவர் இருந்த பொழுதே ரெண்டு பேருமாகத்தான் இருந்தாங்க, பொற்றொடியோடு இருந்தவர். எனவே ஏத்துகிற பொழுது பொற்றொடியோடு ஏத்தி உணருங்கள், அப்ப சிவசக்தியோட வணங்குங்கள் அப்படின்னு அர்த்தம். நாம சிவலிங்க பூஜை பண்ணா சிவத்தை மட்டும் பூஜை பண்றோம்னு அர்த்தமோ? சிவலிங்க பூஜை பண்றோம், சிவத்தை மட்டும் பூஜை பண்றோம்னு அர்த்தமோ? சக்தியை சேர்த்து தான் பூஜை பண்றோம். ஏன்னு கேட்டா சிவலிங்கம் என்பது ரெண்டும் சேர்ந்தது தான். அதனால நாம் வழிபாடு செய்கிற பொழுது சக்தியோடு கூடிய சிவம் என்றுதான் வழிபடுவோம், அப்படிதான் கருத்து. தனியாகவும் வழிபடலாம். சக்தியை தனியாக வழிபட்டுச்சா மனோன்மணிங்கிற சக்தின்னு தனியாக பேர் வச்சு வழிபடுறோம். அது இல்லாமல் வழிபட்டாலும் சக்தியோடு கூடித்தான் வழிபடுறோம். அதனால உடன் ஏத்தி உணருமே, உற்றபோது உடன் ஏத்தி உணருமே. நலியும் குற்றமும் நம் உடல் நோய் வினை மெலியுமாறது வேண்டுகிறேன். வினை மெலியுமாறு வேண்ட வேண்டும், நம்மை நலிகின்ற குற்றம் மெலியுமாறு வேண்ட வேண்டும். அப்ப எப்படி அது மெலியும் என்று கேட்டா ஒரு வழி சொல்றார். வெய்ய கலி கடைந்த கையார், கலி கடிந்த கையார், கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமே செற்றார் படிச்சோம் இல்லையா, அதுதான். வெய்ய கலி கடிந்த கையார் கடற்காழியுள் அலைகொள் செஞ்சடையாரடி போற்றுமே. போற்றும், இதெல்லாம் ஏவல்ங்க, முன்னிலை பன்மை ஏவல், போற்றுங்கள் அப்படின்னு அர்த்தம்.
பெண்ணொரு கூறினர் பேயுடன் ஆடுவர் பண்ணும் ஏத்திசை பாடிய வேடத்தர் கண்ணும் மூன்றுடையார் கடற்காழியுள் அண்ணலாய அடிகள் சரிதையே. அண்ணலாய அடிகள் சரிதை, சரிதை புகழ் அப்படின்னு அர்த்தம். பற்றும் மானும் மழுவும் அழகுற முற்றும் ஊர் திரிந்து பலி முன்னுவர். முன்னுதல்னா கருதுதல் அர்த்தம். கற்ற மானன் மறையவர் காழியுள் பெற்றம் ஏறது கொண்டார் பெருமையே. மேல சரிதைன்னு சொன்னார், புகழ் என்று சொன்னார். புகழ்னா என்ன? பெருமை. பெருமைனா என்ன? இசை பாடுவதும் வேடம் உடையதாயிருப்பதும் மூன்று கண் உடையவராயிருப்பதும் அவருடைய புகழ். அதே போல இங்க மானும் மழுவும் ஏந்தி இருப்பதும் பலி கொள்வதும் பிச்சை ஏற்பதும் அவருடைய பெருமை. எடுத்த வல்லரக்கன் முடி தோள் இர அடர்த்து உகந்து அருள் செய்தவர் காழியுள் கொடி தயங்கு. கொடி தயங்குன்னு கொடித்த யங்கு அப்படின்னு சீர் பிரிச்சு போட்டிருப்பாங்க, தகரத்தால சேர்த்துங்க. கொடி தயங்கு நற்கோயிலுள் இன்புற இடத்து மாதொடு தாமும் இருப்பரே. காலன் தன்னுயிர் வீட்டு கழலடி மாலும் நான்முகன் தானும் வனப்புற ஓலமிட்டு முன் தேடி உணர்கிறார். அந்த திருவடி காலனை அழித்த திருவடி. காலனை அழித்த திருவடியாயிருந்தோம் மாலும் பிரமனும் உணர்வறியாத திருவடியாய் அது இருந்தது. ஓலமிட்டு முன் தேடி உணர்கிறார். அதான் அப்பர் சுவாமி பாடினார். மேலும் அறிகிலன் நான்முகன் அப்படி பாடி காலம் அறிந்தான் காலங்கறிந்தான் அரிதற்கரியான் கழலடி. நான்முகன் முடியை தேடி போனா அவன் அறிய முடியல, திருமால் அடியை தேடி போனா அவனால் அறிய முடியல. அந்த அடியை ஒருவன் அறிந்தான். யாருன்னு கேட்டா காலன் அறிந்தான் அரிதற்கரியான் கழலடி. காலன் அறிந்தான்னா அதை எப்படி பாடுறது? அவனை உதைத்தான் அல்லவா? இப்ப உதைத்த பொழுது அவன் அதை பொருந்திட்ட, அதனால காலன் அறிந்தான் அரிதற்கரியான் கழலினையே அப்படின்னு அப்பர் சுவாமி பாடினார். அந்த மாதிரி எடுத்த வல்லரக்கன் முடி தோள் இர அடர்த்து உகந்தருள் செய்தவர் காழியுள். அது காலன் தன்னுயிர் வீட்டு கடலடி மாலும் நான்முகந்தானும் வனப்புற ஓலமிட்டு முன் தேடி உணர்கிலாச் சீலங்கொண்டவன் ஊர்திகள் காழியே. உருவ நீத்தவர் தாமும் உருதுவர் தருவல் ஆடையினாரும். உருவ நீத்தவர்னா உருவத்தை வீழ்ச்சவங்கன்னு அர்த்தம் இல்லை, உருவ நீத்தவர் முற்றாக நீத்தவர் அர்த்தம். உருவ முற்றாக நீத்தவர். உருதுவர் தருவல் ஆடையினார். அதாவது சமணன் உடை இல்லாம இருப்பான், பௌத்தன் உடை அணிந்து கொண்டிருப்பான். உடையையும் நீக்கினவன் சமணன். அதுக்காக உருவ நீத்தவர். உருவ என்பதுக்கு முற்றாக என்று அர்த்தம் பண்ண இடத்துல உருவ நீத்தவர் தாமும் சமணன். உருதுவர் தருவல் ஆடையினாரும் தகவிலர்.
தகவு இல்லாதவர்களாக ஆனார். ஏனென்றால் அவன் பரம்பொருளை உணரவில்லையாகையினாலே அவன் தகவு இல்லாதவனாக ஆனான். கருமம் வேண்டுதிரேல் கடற்காழியுள் ஒருவன் சேவடியே அடைந்து உய்மினே. கருமம் வேண்டுதிரேல், கருமம் என்பது நல்ல கருமம், உய்வதற்குரிய கருமம். அதாவது ஆன்மா ஒரு வினையும் செய்யாம இருக்க முடியாது. ஆனா என்ன வினை செய்யலாம்? பக்தி ஆகிய வினை செய்யலாம். அதான் கருமம் வேண்டுதிரேல். கருமம் வேண்டுதிரேல் கடற்காழியுள் ஒருவன் சேவடியே அடைந்து உய்மினே. கானல் வந்துலவும் கடற்காழியுள் ஈனமில்லி இணையடி ஏத்திடும். ஈனம் இல்லி, ஈனம்னா குறைபாடு. ஆன்மா குறைபாடுடையது, இறைவன் குறைபாடு இல்லாதவன். அதனால ஈனம் இல்லி இணையடி ஏத்திடும் ஞான சம்பந்தன் சொல்லிய நற்றமிழ் மானம் ஆக்கும். மானம்னா பெருமை, இந்த இடத்துல மானம் ஆக்கும், பெருமை தரும். ஆகையினால நீங்கள் மகிழ்ந்து உரை செய்யுங்கள். மகிழ்ந்து உரை செய்தலினாலே ஞான சம்பந்தன் சொல்லிய நற்றமிழ் மானம் ஆக்கும் என்றார். அது வரல வச்சுக்கலாம். அடுத்த பாட்டு இப்ப தொடங்கினா முடியாது. அடுத்த பாட்டுக்கு தனி
மாதிரியா இருக்குது, மாதிரியா இருக்குது. யா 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 யான்னு என்னமோ வருது.
மாலை மாற்று, மாலை மாற்று சித்திரகவி, அது சொற்களை நான் தயாரா இருக்கிறேன். என்னிடத்துல அதுக்கு வேண்டிய செய்தி இருக்கு, அதை பிரிச்சு சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். இப்ப கேட்க முடியாது. அதோட அதை சொன்னா அடுத்த வகுப்பு வச்சுக்கலாம். அதில் சித்திரகவிக்கு ஒரு முன்னுரை சொல்லணும். சொல்லிட்டு அப்புறம் இதுல சொற்களை எங்கெங்க பிரிக்கணும்னு பிரிச்சு காட்டணும். பிரிச்சு காட்டிட்டு அப்புறம் அப்ப இந்த அளவுல வகுப்பை நிறைவு செய்யும். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.